Hi hello, welcome to Neha's day out. நம்ம Family வந்து கிறிஸ்மஸ் ஹாலிடேஸ்க்கு வந்து பெத்லஹேம் போகிறோம். பெத்லஹேம் அப்படின்னு சொன்ன உடனே வந்து ஜெருசலேம் போகிறோம் அப்படின்னு நினச்சிடாதீங்க. நம்ம வந்து ஃபிலடெல்பியாலே பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு ஒரு பெத்லஹேம் சிட்டி இருக்குது. இந்த சிட்டி வந்து ரொம்ப ஃபேமஸ். லைக் வந்து ரியல் பெத்லஹேம் வந்து கிறிஸ்மஸ்க்கு வந்து எவ்வளோ ஃபேமஸோ அதே அளவுக்கு வந்து இந்த பெத்லஹேம் சிட்டியும் வந்து கிறிஸ்மஸ்க்கு வந்து ரொம்பவே ஃபேமஸான சிட்டி. இங்கே வந்து கிறிஸ்மஸ் மார்க்கெட்லாம் நடக்கும். அது போக நிறைய ஈவெண்ட்ஸ் வந்து நடக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பிளேஸ் அப்படிங்கிறதுனால வந்து நம்ம அங்கே போயிட்டுருக்கோம். பில்டிங்ஸ்லாம் பார்த்தாவே நமக்கு தெரியும் ஒரு பழைய ஆர்கிடெக்சர் வந்துட்டு அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ரொம்ப பழைய சிட்டி தான். இதை வந்து இன்னும் மாடர்னைஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்காங்க. முன்னாடிலாம் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஏதாவது ரொம்ப ரிமோட் வில்லேஜ்க்கெல்லாம் போனோம் அப்படின்னா வந்து அங்கே வால்மார்ட் தான் இருக்கும். இப்போ இந்த அமேசான் வண்டியை பார்த்தோன்னே தான் எனக்கு ஞாபகம் வருது. அமேசானோட ரீச் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. எல்லா ரிமோட் வில்லேஜ்லேயுமே வந்து அமேசான் டெலிவரி இருக்குது. அதனால இது வந்து ரொம்ப திங்ஸ்லாம் ஈஸியாகிடுச்சு. நம்ம வந்து இப்போ பெத்லஹேம் சிட்டிக்குள்ளே வந்தாச்சு. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் பெத்லஹேம் சிட்டியும் வந்துட்டு எவ்வளோ வந்து ஒரு பழமையான சிட்டியாக இருக்குது அப்படின்னு இந்த ஆர்கிடெக்சரை பார்க்கும்போதே நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். கிறிஸ்மஸ்க்கு மொதல் நாள் வந்து நம்ம வந்திருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் நிறைய வந்துட்டு பீப்புள் எல்லாம் இருக்காங்க. அண்ட் வந்து ஆல்மோஸ்ட் வந்து எல்லாமே வந்து இன்றைக்கி கூட வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அண்ட் நாளைக்கு வந்துட்டு லீவு. பட் இன்றைக்கி நம்ம சீக்கிரமாக வந்துட்டோம் அப்படிங்கிறதுனால வந்து ஹோட்டல் போய் செக்இன் பண்ணிட்டு வந்தால் லேட் ஆகும் அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு இங்கே முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஹோட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணிட்டு வந்திருக்கோம். நிறைய ஷாப்ஸ் இருந்தது. அண்ட் ஷாப்ஸில் வந்து பார்த்தோன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. நமக்கு வந்து எல்லாமே பார்க்கும்போது ஒரு டெம்ப் பண்ணும், இது வாங்கலாம் அது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. நிறைய பார்த்தோன்னா வந்து கிறிஸ்மஸ் ரிலேட்டட் ஸ்டஃப்ஸ் தான் இருந்தது. அண்ட் அஃப்கோர்ஸ் நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் குசின் வந்து நிறையவே இருக்குது. அதனால் நிறைய ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் வந்து இப்போ ஒரு சாக்லேட் கடைக்குள்ளே தான் நம்ம போகிறோம். இங்கே பார்த்தோம் அப்படின்னா வந்து அவ்வளோ வெரைட்டி ஆஃப் சாக்லேட் இருக்குது. நிறைய பேர் கிட்ஸ் எல்லாருமே வந்து இந்த கடைக்கு தான் போகணும்னு சொல்லிட்டு வருவாங்க போல். நிறைய கிட்ஸ் இருந்தாங்க. கிட்ஸ் மட்டும் இல்லை, அடல்ட்ஸுமே இருந்தாங்க. பட் வந்து அவ்வளோ வெரைட்டிஸ் இருந்தது. அண்ட் வந்து இங்கே பார்த்தோன்னா ஒரு பாக்ஸில் வந்துட்டு நம்ம எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி வந்து $5 அந்த பாக்ஸு. அதுக்குள்ளே அங்கே இருக்கிற டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேண்டீஸில் வந்துட்டு நம்ம எவ்வளோ வேணாலும் அந்த பாக்ஸில் ஃபில் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். ஸோ பாப்பா கிட்ட வந்து நீ ஒரு $5 வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னதில் வந்து ரொம்பவே குஷியாயிட்டு எதை எடுக்கிறது எதை விடுறது அப்படின்னு தெரியாமல் எல்லாத்துலேயுமே வந்து 1 2 1 2 எடுத்து போட்டு பாக்ஸை வந்து ஃபில் பண்ணிட்டா.
வரிசையாக பார்த்தோம் அப்படின்னா வந்து கடையாக தான் இருக்குது. ஒரு கடையிலேருந்து வந்த உடனே பார்த்தோன்னா அடுத்த கடை அடுத்த கடை அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக இருக்குது. ஓகே, அடுத்த கடைக்குள்ளே போனோம்னா ஃபுல்லாக பார்த்தா இங்கே வந்துட்டு இந்த ரப்பர் டக்கு தான் இருக்குது. இந்த கிட்ஸ் எல்லாம் வந்து பேபிஸ் வந்து குளிக்கும்போது உள்ளே போட்டு விளையாட்டு காட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி டக். இதுக்காகவே வந்து ஒரு கடையா அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ ஆச்சரியமாக இருந்தது. அது போக பார்த்தோன்னா மக்ஸு அண்ட் வந்து கிறிஸ்மஸ் ரிலேட்டட் அந்த ஆர்னமெண்ட்ஸ் அந்த மாதிரிலாம் இருந்தது. அண்ட் வந்து இந்த வின்டருக்கு வந்து நிறைய சாக்ஸ்லாம் இருக்கும், அந்த கலெக்ஷன்ஸுமே வந்து நிறையா இருந்தது. கிறிஸ்மஸ் ஆர்னமெண்ட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒவ்வொரு கடையிலுமே பார்த்தோன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸாக இருக்கும். இங்கே இருக்கிற கலெக்ஷன்ஸ் வந்து வேறு கடையில் இருக்காது, அந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். ஸோ நம்ம கூட வந்து பார்த்தோன்னா ஒரு 4-5 வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தோம். ஸோ வந்து நெக்ஸ்ட் இயர் வந்து நம்ம ட்ரீல வந்து மாட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கோம். பாப்பா தான் பார்த்தோம் அப்படின்னா வந்து செம்ம எக்ஸைட் ஆகிட்டா. ஏன்னா இங்கே இருக்கிற கலெக்ஷன்ஸ் வந்து அவளுக்கு எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னே தெரியல. அந்த அளவுக்கு வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருந்தது. நான் என்ன சொன்னேன் அப்படின்னா வந்து ஒவ்வொரு கடையிலையுமே வந்து நம்ம 1-2 எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரே கடையில் எடுத்தால் ஒரே மாதிரி கலெக்ஷன்ஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எல்லா கடையிலையுமே வந்துட்டு போய் வாங்க முடியாது இல்லையா, அதனால வந்து 1-2 மட்டும் எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னதுனால ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வந்து பில்லு போட்டு கையில் வச்சிருக்கா. அடுத்ததாக வந்து மொராவியன் புக் ஷாப் தான் நம்ம போயிட்டுருக்கோம். இதுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. என்ன அப்படின்னா வந்து 1745லேருந்து இப்போ வரைக்கும் வந்து கண்டினியூஸாக ரன் ஆகிட்டுருக்கிற ஒரே புக் ஷாப் வந்து இதுதான். அண்ட் யூஎஸில் இருக்கிற ஓல்டஸ்ட், not only US, வேர்ல்டில் இருக்கிற oldest continuously running book shop வந்து இதுதான். இங்கே வந்து நிறைய மொராவியன்ஸ் இருக்காங்க. அதனால வந்து இங்கே இருக்கிற இந்த ஸ்டோர்லையுமே பார்த்தோன்னா அவங்களோட கல்ச்சரை ரெஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரியான நிறைய கிஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கும். அண்ட் வந்து இது வந்து இந்த ஊரே பார்த்தோம் அப்படின்னா வந்து 18th செஞ்சுரியோட அமைப்பில் தான் இருக்கும். ஆரம்பித்த புதுசில் அந்த காலகட்டங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா வந்து இங்கே ரிலீஜியஸ் சம்மந்தமான பொருள் மட்டும்தான் சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து இப்போலாம் வந்து நிறைய பேர் டூரிஸ்ட் இந்த ஊருக்கு நிறைய வராங்க. ஸோ அவங்க வந்து எஸ்பெஷலி இந்த ஷாப்புக்கே பார்க்குறதுக்கே அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. அதனால இப்போலாம் பார்த்தோம் அப்படின்னா வந்து இவங்களோட பிஸ்னஸ் வந்து நிறைய எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டாங்க. நிறைய புக்ஸு அண்ட் ஆர்னமெண்ட்ஸ், ரிலீஜியஸ் சம்மந்தமான கிஃப்ட்ஸ் அண்ட் கிராஃப்ட்ஸ், ஹேண்ட்மேட் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குது. அண்ட் இப்போலாம் பார்த்தோன்னா வேர்ல்டு வைடு வந்து ஆன்லைனில் சேல் பண்ணுறாங்களாமா. நம்ம வந்து நிறைய வாட்டி மொராவியன்ஸ் அப்படின்னு யூஸ் பண்ணிட்டோம். இந்த மொராவியன்ஸ் ரியலாக யார் அப்படின்னா வந்து இப்போ வந்து செக் ரிபப்ளிக் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்க தான் வந்து முன்னாடி மொராவியன்ஸ் அப்படிங்கிற பேரில் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. 18th செஞ்சுரியில் வந்து அவங்க நிறைய பேர் வந்து இந்த ஊரில் செட்டில் ஆனதுனால இங்கே இருக்கிற நிறைய வந்து ஆர்கிடெக்சர் ஆகட்டும் அண்ட் வந்து இங்கே இருக்கிற கல்ச்சர் ஆகட்டும் நிறைய இதில் வந்து அந்த மொரவியன்ஸோட ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும்.
இந்த ட்ரீல வந்து ஆக்சுவலாக சாக்லேட் தான் கோர்த்து போட்டிருக்காங்க அப்படின்னு நான் ஃபஸ்ட்டு நினச்சேன். அதுக்கப்புறமா தான் வந்து தெரிஞ்சது இது சாக்லேட் இல்லை, அதே மாதிரி பண்ணியிருக்கிற ஆர்னமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ வந்து அடுத்ததாக நம்ம வந்து ஒரு சர்ச்சுக்கு தான் போக போகிறோம். இது சொல்லணும் அப்படின்னா வந்து இது மொரவியன் சர்ச் தான், இன்னுமே வந்து ஆக்டிவாக இருக்குது. ஸோ இதுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸ்லாம் கிடையாது, நம்ம சும்மா உள்ளே போய் பார்க்கலாம் அப்படிங்கிறதுனால வந்து உள்ளே போய் பார்க்க போகிறோம். உள்ளே போயிட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக ப்ரேயர் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நன் இருந்தாங்க, அங்கே வந்து பாஸ்டர்லாம் இருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து கொஞ்ச நேரம் பேசும்போது பார்த்தோன்னா நம்மளை வந்து ப்ளெஸ் பண்ணி அனுப்புனாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்ட் வந்து நம்ம ஊர்லலாம் பார்த்துருப்போம், சண்டே சர்ச்சுக்கு போகும்போதெல்லாம் வந்து அவங்க பைபிளெல்லாம் கையிலே எடுத்துகிட்டு போவாங்க. பட் இங்கே பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒவ்வொரு அந்த பெஞ்சுக்கு பின்னாடியுமே பார்த்தோன்னா பைபிளும் இருந்தது. அது போக வந்து இந்த பாட்டெல்லாம் பாடுவாங்க இல்லையா, ஸோ அந்த புக்ஸுமே இருந்தது. கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாக இருந்ததில் வந்து மனசுக்கு ரொம்ப நிறைவாக சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறமா நம்ம கீழே வந்தோடனே பார்த்தோன்னா அங்கே வந்து கேரேஜ் ரைட்ஸ்லாம் இருந்தது. சரி ஓகே நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இதுதான் வந்து கடைசி ரைடு அண்ட் வேறு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால சரி ஓகே பரவாயில்லை, நம்ம இந்த சிட்டியை நடந்தே பார்க்கலாம். எனிவேஸ் நம்ம இந்த வண்டியில் போனாலுமே வந்து ஃபுல்லாக வந்து போக தான் போகிறோம், நம்ம நடந்து போனாலுமே வந்துட்டு அப்படியே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஷாப்பாக நம்ம தேவையான இடத்துல நின்று கூட போய்க்கலாம்ல அப்படின்னு வந்துட்டு மைண்டை வந்து தேத்திக்கிட்டு நம்ம வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம வீட்டிலேருந்து சாப்பிட்டுட்டு வந்தது தான் ஒரு 3 hours drive. அது போக இங்கே நடந்தது பார்த்தோன்னா நமக்கு செமையாக பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓகே எங்கே போய் நல்லா சாப்பாடு சாப்பிட்லாம் அண்ட் வந்து ஈஸியாக சிம்பிளாக கிடைக்கிற மாதிரி சாப்பாடு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஓகே இந்த மெயின் ஸ்ட்ரீட் காமன் உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு ஒரு சூப்பும் பர்கரும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். அந்த சூப் வந்து செம்ம சூப்பராக இருந்துச்சு. அண்ட் வந்து இது வந்து சிக்கன் நூடுல் சூப் அண்ட் வந்து இந்த பர்கரும் சேர்த்து செமையாக இருந்துச்சு. நிறைய இடத்துல நானும் வந்து இந்த சிக்கன் நூடுல் சூப் வந்து குடிச்சிருக்கேன். பட் வந்து இங்கே தான் வந்து the best chicken noodle soup அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. பொதுவாக வந்து இங்கே வந்து காரம் அவ்வளோவா சேர்க்க மாட்டாங்க. நான் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம வந்து கொஞ்சம் காரசாரமாக சாப்பிடுவோம்ல, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பெப்பர்லாம் போட்டோடனே இன்னுமே வந்து சூப்பராக இருந்துச்சு. அண்ட் வந்து நல்லா குளிர் வேறு இருந்தது. குளிருக்கு அப்படியே சூடாக அந்த சூப் குடிக்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது. நல்ல வேளையை வந்து நம்ம வந்து இந்த சிட்டியை பார்த்தாச்சு கிறிஸ்மஸ்க்கு முன்னாடியே. அடுத்து நம்ம இப்போ வந்து ஓகே நம்ம ஹோட்டல் போயிடலாம் செக்இன் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டல் தான் போயிட்டுருக்கோம். போகும்போது பார்த்தோம்னா இந்த சிட்டி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், ஹோல் சிட்டியோட வியூவே வந்து அவ்வளோ அழகாக தெரியுது.
நம்ம வந்து இன்றைக்கி ஸ்டே பண்ண போகிற இடமே பார்த்தோம் அப்படின்னா விண்ட் க்ரீக் ஹோட்டல் அப்படின்னு சொல்லிட்டு பேர். ரொம்ப வந்து சூப்பரான ஒரு இடம். இந்த இடமே பார்த்தோம் அப்படின்னா வந்து வரலாற்று சிறப்புமிக்க இடம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்ம பார்க்குறோம் இல்லையா, இந்த ஃபேக்ட்ரி வந்துட்டு பெத்லஹேம் ஸ்டீல் ஃபேக்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி இருந்துச்சு. இப்போ இந்த இடிஞ்செல்லாம் தெரியுது இல்லையா, இந்த பில்டிங் தான் அது. இது வந்து பார்த்தோன்னா இங்கே மேனுஃபேக்சர் பண்ணுற ஸ்டீலில் தான் வந்து இப்போ நம்ம பார்த்த அந்த கோல்டன் கேட்டும் சரி, ராக்ஃபெல்லர் பில்டிங்கும் சரி வந்து கட்டியிருக்கிறாங்க. அவ்வளோ பெரிய ஒரு பெரிய பெரிய ஸ்டீல் மேனுஃபேக்சராக இருந்த அந்த கம்பெனி வந்து இப்போ வந்துட்டு 1995 வந்துட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆயிரக்கணக்கானவங்க வேலை பார்த்த ஒரு அவ்வளோ பெரிய கம்பெனி வந்து இப்போ அது வந்து சுத்தமாக இல்லாமே போயிடுச்சு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயந்தான். பட் இன்னும் அந்த இடத்த வந்து ஒரு மியூசியம் மாதிரி வந்துட்டு போய் பார்க்க முடியும். பட் இன்றைக்கி வந்து க்ளோஸ்ட் அப்படிங்கிறதுனால நம்ம வெளியிலேருந்து தான் பார்த்துருக்கோம். அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் தான் நம்ம ஸ்டே பண்ணுற ஹோட்டலே இருக்குது. ஸோ வந்து அங்கே வரவங்க எல்லாருமே வந்து இந்த பிளேஸ் விசிட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் டூரிஸ்ட்டும் கூட வந்து இந்த பிளேஸை வந்து விசிட் பண்ணுறதுக்காக வருவாங்க. இந்த ஃபேக்ட்ரிக்கு குட்ஸ் டெலிவர் பண்ணுறதுக்காகவே வந்துட்டு ட்ரெயின் வரும். அதோட ட்ராக் தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அந்த ட்ராக்குமே வந்துட்டு அதையுமே கட் பண்ணி விட்டுட்டாங்க. ஸோ வந்து இப்போ அந்த பாதி ட்ராக் மட்டும்தான் நம்ம வந்து பார்க்குறோம். இது பக்கத்தில் வந்து ஒரு க்ரீக் போகுது. ஸோ ரொம்ப ஒரு அழகான இடம் தான் இது. மிலிட்ரி, ஷிப்பு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னு இவங்களோட ஸ்டீல் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து புழங்க ஆரம்பிச்சுது. அப்படி இருந்தும் இவங்க அடிவாங்க என்ன காரணம்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக குளோபலைசேஷன் தான் காரணம். சவுத் கொரியா, ஜப்பான், ஜெர்மனி இவங்கெல்லாம் பார்த்தோன்னா இந்த பெத்லஹேம் ஸ்டீல் கொடுக்கறத விட கம்மியான விலைக்கு கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஸோ இவங்களால் வந்து அந்த காம்படிஷனை வந்து இவங்களால் ஈடுகட்ட முடியல. ஏன்னா வந்து யூஎஸில் பார்த்தோன்னா லேபருக்கெலாம் வந்துட்டு அதிக சம்பளம் அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அந்த காம்படிஷனை வந்து இவங்களால் வந்து ஈடுகட்ட முடியாதனால இவங்களோட ஃபேக்ட்ரியை வந்து க்ளோஸ் பண்ண வேண்டியதாயிடுச்சு. இப்போ வந்து அந்த இடத்துல தான் வந்து பார்த்தோன்னா இந்த விண்ட் க்ரீக் ஹோட்டல் இருக்குது. அங்கே தான் நம்ம வந்தாச்சு. உள்ளே வந்துட்டு செக்இன் பண்ண போயிடலாம். என் ஹஸ்பண்ட் வந்து செக்இன் பண்ண போயிட்டாங்க. நான் வந்துட்டு எனக்கு இந்த ஃபேக்ட்ரி பற்றி தான் நான் யோசிச்சிட்டே இருந்தேன். இந்த ஸ்டோரி வந்துட்டு எதனால் வந்து இந்த ஃபேக்ட்ரி ஒன்றும் இல்லாமல் போச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு வந்து பயங்கர க்யூரியாசிட்டியாக இருந்தது. ஸோ அந்த ஸ்டோரியை பற்றி படித்த உடனே பார்த்தோம் அப்படின்னா வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இவ்வளோ பேருக்கு வேலை கொடுத்து அவ்வளோ ஒரு பெரிய ஃபேக்ட்ரியாக இருந்தது, அவ்வளோ பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கே வந்துட்டு இந்த நிலைமையா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. பட் அதான் வந்து ரியாலிட்டி. சம்டைம்ஸ் வந்து நம்ம அதை அக்செப்ட் பண்ணி தானே ஆகணும். கிறிஸ்மஸ் அப்படிங்கிறதுனால ஹோட்டலில் பார்த்தோன்னா டெக்கரேஷன்ஸ்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்தது. திரும்புகிற இடம்லாம் பார்த்தோம் அப்படின்னா வந்து டெக்கரேஷன்ஸ் தான் இருந்தது. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா வந்து இந்த ஹோட்டலில் வந்து சேர்ந்தே வந்து ஒரு மால் இருக்குது. அது போக வந்து ஒரு casino இருக்குது. ஸோ கண்டிப்பாக இது நமக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்க போகுது. செக்இன் பண்ணிட்டு ரூமுக்கு வந்தாச்சு. ரூம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் வந்து எல்லாமே பக்காவாக அப்படியே நீட்டாக இருந்துச்சு. ஸோ வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நம்ம மால் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நம்ம கிளம்ப போகிறோம்.
பாப்பா சின்ன வயசுலலாம் இருக்கும்போது பார்த்தோன்னா ஒரு கிங் பெட் இருக்கிற மாதிரி ரூம் தான் நம்ம வந்து எடுப்போம். இப்போ பாப்பா பெரிய பொண்ணாயிட்டா அப்படிங்கிறதுனால தனி பெட்டு கொடுக்கணுங்கிறதுனால பார்த்தோன்னா 2 டபுள் காட் இருக்கிற மாதிரியான ரூம் தான் இப்போ ப்ரிஃபர் பண்ணுறோம். அண்ட் இந்த ரூம் அதே மாதிரி ரொம்ப நல்லா வசதியாக சூப்பராக இருந்துச்சு. பாப்பாவுக்கு வந்துட்டு இப்போ மால் போகணும், அதுக்கு தான் வந்து பயங்கர எக்ஸைட்டடாக இருக்கா. என்னை வந்து ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கிறா. சரி ஓகே வா கிளம்பு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லோரும் கிளம்ப போகிறோம். நாம் இப்போல்லாம் வந்துட்டு குக் பண்ணுற மாதிரியான ரூம்லாம் ப்ரிஃபர் பண்ணுறதில்ல. பாப்பா சின்ன வயசில் இருக்கிற போது அந்த மாதிரி ரூம்ஸ் தான் ப்ரிஃபர் பண்ணிட்டு இருந்தோம். ஏதாவது அவளுக்கு வந்து கொஞ்சம் ஏதாவது குக் பண்ணி கொடுக்குற மாதிரி. இப்போ வந்து ரூமில் பார்த்தோன்னா நார்மலாக வந்துட்டு ஒரு சின்ன ரெஃப்ரிஜிரேட்டர் இருக்கும். அதுக்கப்புறம் லாக்கர், நார்மல் ஸ்டப்ஸ் இருக்கிற மாதிரியான ஹோட்டல் தான் வந்து இப்போ போகிறது. இப்போ வந்து எல்லா ஃபுட்டுமே வந்து எல்லோரும் சாப்பிடுவோம் அப்படிங்கிறதுனால வந்து வெளியில் போகிற இடத்துல வந்து நல்ல ரெஸ்டாரண்ட்டாக பார்த்துட்டு வந்து சாப்பிட போவோம். இது மாலோட சேர்த்து இருக்கிறதுனால பார்த்தோம் அப்படின்னா வந்து ஃபுட் கோர்ட்டும் இங்கேயே இருக்குது அப்படிங்கிறதுனால ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக இப்போ போயிட்டுருக்கோம். அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து எவ்வளோ ஷாப்ஸ் வந்து ஓப்பனாக இருக்குது அப்படிங்கிறது தெரில. பொதுவாக வந்து யூஎஸில் இந்த Christmas day and Thanksgiving day அன்றைக்கெலாம் பார்த்தோன்னா ஃபுல்லாக வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. அதே மாதிரி இன்றைக்கி எத்தனை ஷாப்ஸ் இருக்குன்னு தெரில, பட் ஓரளவு ஷாப்ஸ் வந்து ஓப்பனாக தான் இருக்குது. நல்லா பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி ஓகே நம்ம வந்து ரெஸ்டாரண்ட் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட் கோர்ட்டு தான் போயிட்டுருக்கோம். ஃபுட் கோர்ட்டில் நிறைய கடை இருந்தாலும் நமக்கு வந்துட்டு இன்றைக்கி இதெல்லாம் சில கடை வந்து பூட்டி இருந்தது. அண்ட் சில கடையில் இருக்கிற ஃபுட்டு வந்து இப்போ இந்த ஃபுட்டு சாப்பிட வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் வந்து கொஞ்சம் நிறையா இருந்துச்சு. அதனால வந்து பக்கத்தில் ரெஸ்டாரண்ட் இருக்குது, ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே தான் போகலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்கோம். இப்போ இந்த ப்ளூ கலர் நல்லா லைட்லாம் வந்து தகதகன்னு மின்னுது இல்லையா, இது வந்துட்டு கேசினோ. ஸோ வந்து கேசினோ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை இருக்குது. பார்ப்போம் நாளைக்கு போகிறோமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இந்த சைடில் தான் வந்து ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஃபுட்டு ஆர்டர் பண்ணி ஃபஸ்ட்டு சாப்பிடலாம், பசியை தீர்த்துக்கலாம் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருக்கோம். லக்கிலி ரெஸ்டாரண்ட்டில் வந்து போனோடனே டேபிள் அவைலபிளாக இருந்தது அப்படிங்கிறதுனால எல்லோரும் உள்ளே போயிட்டோம். ஸோ வந்து சிக்கன் அண்ட் சாலட் நகெட்ஸ் அப்படிலாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது ஃபுட்டு. அதுக்கப்புறமா ரூமுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிட்டுருக்கோம். ரூமுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்துட்டு டிவி பார்த்துட்டுலாம் இருந்தோம். சீக்கிரமாக தூக்கம் வரல. சரி ஓகே ஒரு கொஞ்ச நேரம் வாக் போயிட்டு வந்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஜிம் எங்கே இருக்குது பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஜிம்முக்கு தான் வந்து இப்போ போயிட்டுருக்கோம். ஒரு 20 மினிட்ஸ் வாக் போனோம் அப்படின்னா வந்து சூப்பராக தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து டெய்லி வாக் போகிறத வந்து ஒரு ரொட்டீனாக வச்சிட்ருக்கோம். பட் வெளியில் கடைக்கெல்லாம் போனோம். பட் அதை விட சொல்லணும்னா நம்ம வாக்கிங் போகும்போது ஸ்பெசிஃபிக்காக வந்து பிரிஸ்க் வாக் போவோம். மற்ற இடத்துல மால்லலாம் நடக்கும்போது அவ்வளோ பிரிஸ்காலாம் நம்ம நடக்க மாட்டோம்ல. ஸோ இது கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜிம்முக்கு வந்திருக்கோம். ஜிம் ரொம்ப நீட்டாக சூப்பராக இருந்துச்சு. நிறைய ட்ரெட்மில்லாக இருந்தது. ஸோ எல்லாருமே வந்துட்டு வாக் போனோம்.
டெய்லி வாக்கிங் அப்படிங்கிறத வந்து ஒரு ஷெட்யூலாகவே வச்சுருக்கோம். இப்போ வந்து அதை நம்ம ஸ்கிப் பண்ணிட்டோம் அப்படின்னா மறுபடியும் வந்து அந்த ரொட்டீனை கொண்டு வரது கஷ்டம் அப்படிங்கிறதுனால வந்து நம்ம ட்ரிப் போனால் கூட வந்து அதை ஃபாலோ பண்ணுறது உண்டு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நெக்ஸ்ட் டே வந்து தூங்கி எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக எல்லோரும் ரெடியாகி சூப்பராக வந்து ஃபேமிலி ஸ்வெட்டர் வாங்கியிருந்தோம் இந்த வாட்டி நம்ம. ஸோ எல்லோரும் வந்து ஃபேமிலி ஸ்வெட்டர் போட்டுட்டு நம்ம மாலுக்கு போயாச்சு. நைட் என்ன பிளான் பண்ணோம் அப்படின்னா, ஓகே நம்ம casino போய் பார்க்கலாம், ஒரு வாட்டி வந்து போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து போயிட்டுருக்கோம். இங்கே வந்து பாப்பாவை உள்ளே கூட்டிகிட்டு போக முடியாது, அதனால வந்து கிட்ஸுக்கு வந்துட்டு இங்கே ஒரு லைக் டே கேர் மாதிரி இருக்குது. ஸோ அங்கே வந்து பாப்பாவை விட்டுட்டு நானும் என் ஹஸ்பண்டும் மட்டும்தான் போக போகிறோம். கிட்ஸுக்கு வந்துட்டு அர்கேட் கேம்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பிளேஸ் தான் இது. ஸோ நம்ம வந்து அவளுக்கு வந்து பே பண்ணிவிட்டு பாப்பா விட்டுட்டு போயிட்டோம் அப்படின்னா அங்கே வந்து ஸ்நாக்ஸ் கொடுப்பாங்க அண்ட் வந்து ப்ளே பண்ணிக்கலாம். வரும்போது 1-2 கிஃப்ட்டும் கூட வாங்கிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு வசதியெல்லாம் இங்கே இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா நேம் எல்லாம் அட்ரஸ் கான்டாக்ட் நம்பர் எல்லாமே எழுதி நம்ம வந்து பாப்பா உள்ளே வந்து விட போகிறோம். இப்போ தான் வந்து பாப்பா ஃபஸ்ட் டைமாக விட்டுட்டு தனியாக போக போகிறோம். இந்த மாதிரி இது வரைக்கும் வந்துட்டு போனதே கிடையாது. எல்லா இடத்துக்குமே வந்து 3 பேரும் ஒன்றா தான் போவோம். இல்லை அடல்ட் மட்டும் போகிற மாதிரியான இடங்கள் அப்படின்னா பெரும்பாலும் இது வரைக்கும் நம்ம தவிர்த்துட்டே தான் வந்திருக்கோம். இந்த வாட்டி தான் வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து பாப்பாவை தனியாக விட்டுட்டு நானும் என் ஹஸ்பண்டும் வந்து போக போகிறோம். கெசினோக்குள்ளே இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம். எனக்கு படபடன்னு இருந்துச்சு, ஒரு மாதிரி வித்தியாசமான அட்மாஸ்பியராக இருந்துச்சு. அண்ட் உள்ள வீடியோகிராஃபிலாம் அலோடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் என் ஹஸ்பண்டும் வந்து ஒரு லிமிட் செட் பண்ணிட்டு தான் உள்ளே போனோம். கொஞ்சம் நேரம் ஃபஸ்ட்டு எப்படி விளாடுறது அப்படின்னே தெரியல. அதுக்கப்புறமா வந்துட்டு எப்படியோ வந்து குருட்டா போக்கில் வின் பண்ணுவோன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து ஒரு $200 கிட்ட வின் பண்ணோம். நம்ம ஒரு லிமிட் செட் பண்ணியிருந்தோம், வின் பண்ணாலும் லூஸ் பண்ணாலும் வந்துட்டு வெளியில் வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து கேஷ் வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். இது வந்து இந்த அல்காரிதமே பார்த்தோம் அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் டைம் போகிறவங்க வின் பண்ணுற மாதிரியான அல்காரிதம் தான் வந்து செட்டப் பண்ணியிருப்பாங்க. ஒரு கிரீடினஸ் வந்து கொடுத்துட்டே இருக்கும் அப்போதான் அப்படிங்கிறதுனால மேக்ஸிமம் 2 hours உள்ளே ஸ்பெண்ட் பண்ணலான்னு போனோம். 2 hours முடிஞ்சிச்சு. அதே மாதிரி வெளியில் வந்துட்டோம். நம்ம ஏரியாலே ரொம்ப வருஷமாக ஒரு casino கொண்டு வரணும் அப்படின்ட்டு இருக்காங்க. பட் இங்கே இருக்க ரெசிடென்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து போராட்டம் பண்ணி கொண்டு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா casino இருக்கிற இடத்துல பார்த்தோம்னா நிறைய டிராஃபிக் ஜாம் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இங்கே பணம் நிறைய புழங்குறதுனால பார்த்தோம்னா நிறைய கிரைம்ஸ் நடக்க வாய்ப்பு இருக்குன்றதுனால தான் இங்கே இருக்க ரெசிடென்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கி டே வந்து சூப்பராக முடிஞ்சது. இந்த வீடியோ எல்லாரும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்னும் எக்ஸைட்டிங்கான வீடியோவில் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் பாய்.